ஹை கேஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நியூ ஹேலாண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் சஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா நியூஹண்ட் மூவாயிரத்தி ஆறுநூறு இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு இந்த ட்ராக்டரோட ஹச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்டுள்ள ட்ராக்டர் ட்ராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனு ட்யூல் கிளச் ஆப்ஷன் எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டர் வந்து எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபது மணி நேரம் மட்டுமே இருக்கு இந்த டிராக்டர் வந்து சேரு ஓடாத வண்டி இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர்னு ஃபோர் நாலு டயருமே வந்து ஒரிஜினல் நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த ட்ராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகரில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணிக்க மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்ட்ரு எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்ட்ரு ரொட்டையை டெய்லர் எல்லாம் சேல்கிறது இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்